அகல் வட்டம் பகல் மழை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு அகலை நம்ம வைக்கும் போது அதில் இருக்கிற நெருப்பு நேராக எரியும் போது அதை சுற்றி ஒரு வட்டம் தெரியும். அது அந்த விளக்கோட நிழல். அதை அகல் வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி சூரியனை சுற்றி சில நேரங்களில் ஒரு வட்டம் காணப்படும். அந்த வட்டம் காணப்படும் போது அன்னைக்கு நிச்சயமாக மழை வரும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் கணிச்சு வச்சிருக்காங்க. சூரியனை சுற்றி அகல் வட்டம் தெரிஞ்சதுன்னா பகல் மழை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கால சூழ்நிலையை கணிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் பல குறியீடுகளை வச்சிருக்காங்க. இப்போதான் நமக்கு இயந்திரங்கள் உதவி தேவைப்படுது. ஆனால் முன்னோர்கள் நேரத்தையும் சரி, மழை, வெயில், காற்று எல்லாத்தையுமே கணிக்கிறதுக்கு இந்த மாதிரி சில குறியீடுகளை தான் பயன்படுத்தினாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பில்லை.